சிவா திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. குரு வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. திருமந்திரத்தின் மூலமாக இறைவன் அருளிருக்கக்கூடிய திருவார்த்தைகள் இது. அடுத்தாக திருப்பல்லாண்டில் சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றாதால் பெருவா உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமைமண வளானுக்கு பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. சேந்தனார் சுவாமிகள் அருளிருக்கக்கூடிய அற்புதமான திருவார்த்தைகள் இது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பரந்துரை மேவிய பரனே போற்றி, சீரா பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றென காரமுது ஆனாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, கணவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றிவோம் நம சிவாய, போற்றிவோம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் திருவாசகம் உதயாவின் அன்பான காலை வணக்கங்கள். நாம் திருவாசகத்தில் திருச்சகதம் பதிலிருந்து அறிவுறுத்தல் என்ற தலைப்பிலே பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்தித்து வருகிறோம். வாருங்கள், இன்றைய தினம் இறைவன் நமக்கு அருளிருக்கக்கூடிய பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்திப்போமாக.